புதிய சாட்சிய சட்டத்தில் தகவல் பெறுவதற்கு, ஆவணங்களின் நகல் பெறுவதற்கு என்ன வழிமுறைகள்? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். 1872ஆம் வருட இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 76 ஒரு அரசு அலுவலகத்தில் உள்ள பொது ஆவணங்களை நகல் பெறுவதற்கு வழிவகை செய்திருந்தது. 1872இல் இந்த சட்டம் வந்திருந்தாலும் கூட தகவல் உரிமை சட்டம் வருவதற்கு முன்பு வரை இந்த சட்டம் பெரிய அளவில் யாருக்கும் பயனளிக்காமல் இருந்தது. ஒரு பொது அதிகார அமைப்பு, அரசு அலுவலகங்கள், அரசு நிறுவனங்கள் இவற்றில் உள்ள பொது ஆவணங்களை யார் வேண்டுமானாலும் நகல் பெறுவதற்கு சட்டத்தில் உரிமை இருந்தாலும் கூட இந்த சட்டம் ஏட்டளவில் உள்ள சட்டமாகவே இருந்தது. நடைமுறையில் ஒரு சிலருக்கு மட்டுமே சாட்சி சட்டத்தை பயன்படுத்தி தகவல் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அதுவும் கூட சட்டம் தெரியாத, சட்டத்தின் மீது பயம் கொண்ட, சட்டத்திற்கு கட்டுப்படக்கூடிய நியாயமான அரசு ஊழியர்கள் மட்டுமே சாட்சி சட்டத்திற்கு மதிப்பளித்து நகல்களை வழங்கி கொண்டிருந்தார்கள், தகவல்களை வழங்கி கொண்டிருந்தார்கள். தற்பொழுது 2023ஆம் வருட பாரதிய சாட்சிய அதிநியம் என்கின்ற பெயரில் புதிதாக வந்திருக்கக்கூடிய புதிய சாட்சிய சட்டத்தில் இந்த குறைகளை களைந்து இந்திய குடிமக்களுக்கு, இந்தியாவில் உள்ள மனிதர்களுக்கு அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொது ஆவணங்களை, பொது தகவல்களை, பொதுவான விஷயங்களை எளிமையாக நகல்களை பெறுவதற்கான மாற்றங்களை இந்த புதிய சட்டம் உருவாக்கி இருக்கின்றதா என்று பார்த்தால், எளிமையாக கிராமத்தில் சொல்வார்கள், சாமானிய மக்கள் சொல்வார்கள். அந்த வகையில் சொல்ல வேண்டுமென்றால் பழைய சரக்கு புது பாட்டில் என்கின்ற அளவில் புதிதாக வந்திருக்கக்கூடிய சட்டம் பழைய சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கின்றதோ அதை புள்ளி கமா கூட மாற்றாமல் அப்படியே சொல்லியிருக்கின்றார்கள். 1872ஆம் வருட இந்திய சாட்சி சட்டத்தில் பிரிவு 74 பொது ஆவணங்களை பற்றி சொல்கின்றது, பிரிவு 75 தனியார் ஆவணங்களை பற்றி சொல்கின்றது. இந்த இரண்டு பிரிவுகளையும் இணைத்து புதிய சட்டத்தில் பிரிவு 74இல் சொல்லியிருக்கின்றார்கள். மற்றபடி இதில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. நகல் பெறுவது தொடர்பான சாட்சி சட்டத்தின் பிரிவு 76இல் என்ன சொல்லியிருந்ததோ அதை அப்படியே புதிய சட்டத்தில் பிரிவு 75இல் சொல்லியிருக்கின்றார்கள். எந்த வகையிலும் மாற்றங்களை செய்யவில்லை. ஈயடிச்சாங்காப்பி மாதிரி அப்படியே பழைய சட்டத்தில் இருந்து தூக்கி செக்ஷனை மட்டும் மாற்றி, பிரிவை மட்டும் மாற்றி புதிய சட்டத்தில் சேர்த்திருக்காங்களே தவிர 1872லிருந்து 2023 வரை சாட்சி சட்டத்தை பயன்படுத்தி ஒரு அரசு அலுவலகத்தில் நகல் பெறுவதில் இருந்த குறைகளை களையக்கூடிய வகையில் ஒரு எளிமையாக அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை, பொது விஷயங்களை சாதாரண ஒரு இந்திய குடிமகன் பெறுவதற்கான வழிவகைகளை, மாற்றங்களை இந்த சட்டம் எந்த வகையிலும் உருவாக்காமல், வெள்ளைக்காரன் காலத்தில் போட்ட சட்டத்தை மாத்திரம், இந்திய குடிமக்களுக்கான சட்டமாக மாத்திரம், காலனி ஆதிக்க சட்டத்தை மாற்றிட்டு இந்தியர்களுக்கான சட்டமாக மாற்றணும்னு சொல்லி சட்டத்தை புதிதாக உருவாக்கி இந்திய நீதித்துறையை குழப்பி வைத்திருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் சாட்சிய சட்டத்தில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய பிரிவு 76ஐ 75ஆக மாற்றி இருக்கக்கூடிய இந்த சட்டத்தில், சட்டப்பிரிவில் எளிமையாக தகவல் பெறுவதற்குரிய வகையில், எளிமையாக அரசு ஆவணங்களில், அரசு அலுவலகத்தினுடைய ஆவணங்களை பெறக்கூடிய வகையில் ஏதாவது மாற்றங்களை செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் எந்த மாற்றத்தையும் செய்யாமல் பழைய சட்டத்தை அப்படியே எழுதி வைத்திருக்கின்றார்கள். இனிமேல் புதிய சாட்சி சட்டத்தில் ஏதாவது தகவல் பெறுவதற்கு, ஆவணங்களை பெறுவதற்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும், புரட்சி ஏற்பட்டுவிடும் என்றெல்லாம் நாம் கற்பனையில் இருந்தோம். அந்த கற்பனை எதுவுமே இந்த சட்டத்தில் இல்லாமல் பழைய விஷயம் அப்படியே இருக்கின்றது. எனவே தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி தகவலை பெறுவதில் இருக்கக்கூடிய எளிமை சாட்சி சட்டத்தில் எல்லளவும் இல்லாத சூழல் இருக்கின்றது. புதிய சாட்சிய சட்டமான பாரதிய சாட்சிய அதிநியம் 2023ஆம் வருட சட்டம் ஒரு அரசு அலுவலகத்தில் உள்ள பொதுவான ஆவணங்களை பெறுவதில் எந்த மாற்றமும் இல்லாமல் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசாங்கம் எந்த அளவிற்கு ஒரு கடுமையான நிலையை வைத்திருந்ததோ அதே நிலைமையை இன்றைய மத்திய ஒன்றிய அரசும் உருவாக்கி இருக்கின்றதே தவிர சட்டத்தில் எந்த புரட்சியும் உருவாக்காமல் வறட்சியை தான் உருவாக்கி இருக்கின்றார்கள் என்கின்ற வருத்தமான தகவலை பகிர்ந்து கொள்வதோடு, சாட்சி சட்டம் நீதிமன்றத்தில் வழக்குகளை நடத்தக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு அந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வைப்பதற்கு எளிமையான, வலிமையான, அருமையான சட்டம். அதே நேரத்தில் சாமானிய குடிமகன், சாதாரண விவசாயியும் தொழிலாளியும் அரசு அலுவலகத்தில் கூடிய பொதுவான ஆவணங்களை பெறுவதற்கு, தங்களுடைய விவரங்களை ஆவணங்களை பெறுவதற்கு இல்லாத அளவிற்கு, முடியாத அளவிற்கு பழைய நிலைமையிலேயே தொடர்கின்றது. புதிய சாட்சிய அதிநியம் என்கின்ற பெயரில் இருக்கக்கூடிய புதிய சாட்சி சட்டத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாத சூழல் இருக்கின்றது. எனவே நீதிமன்றத்திற்கு அலைந்து தங்களுடைய நேரத்தை வீணாக்கி தகவல் பெறக்கூடிய வாய்ப்புள்ளவர்கள் புதிய சாட்சிய சட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீட்டில் உட்கார்ந்தபடியே தங்களுக்கான ஆவணங்களை, தகவல்களை பெறக்கூடிய புத்திசாலிகள் தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.